ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எந்தவித மாற்றமும் ஏற்படாமல் உன்னுடைய வாழ்க்கை அப்படியே ஸ்தம்பித்து இருக்கின்றது. எப்பொழுது தீரும் என்று தெரியாது. ஆனால் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்ற நம்பிக்கையில் உயிர் வாழ்கின்றாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடுகின்றாய். கவலையை விடு. நீ கடக்க கூடுதல் சக்தி உன்னை வந்து சேரும். நீ வேண்டிய மாறுதல்களும் நிச்சயமாக நடக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. உன்னுடைய இந்த கவலைகளை விட்டுவிட்டு என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னை நம்பும் என் பக்தனை என்றும் நான் கைவிட்டதே இல்லை. எப்பொழுதும் இனிமேல் உன் அருகில் இருந்து உன்னை நான் காப்பேன். இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கவே கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? இருண்டு கிடந்த உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. அப்பொழுது என் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கப்பா என்று நீயே கூறுவாய். நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்பொழுது நீ மலையென உயர்ந்து நிற்பாய். அவர்கள் உன்னிடம் கை கட்டி நிற்பார்கள். அப்பா உன்னை உயர்த்தி காட்டுவேன், நீயும் வாழ்ந்து காட்டுவாய். இவை அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். இன்னும் 5 நாட்களில் மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். அனைத்தும் நடக்க செய்வேன். இதுவரை நடக்குமா நடக்காதா என்று திகைத்து நின்ற விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். ஒளியை கண்டால் ஓடி வரும் நிழல் இருளிலும் உடனிருக்கும் என்பதே நிஜம். இருளில் இருக்கும் நிழல் போல் நான் உன்னில் இருப்பதை உணர உனக்கு ஒன்றொன்றால் ஒளியை காண வரும் நிழல் போல ஓடோடி வந்து உன்னை நான் காப்பேன். உன்னுடைய குழப்பங்கள் அத்தனைக்கும் நான் பதிலளிக்கப் போகின்றேன். மன மகிழ்ச்சியாக நான் மாற்றி தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நிச்சயமாக தீங்கிழைக்க விட மாட்டேன். அனைத்து மாற்றங்களும் நீ பிடித்த மாதிரியும் நீ என்னிடம் கேட்ட மாதிரியும் இருக்க போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக இரு. இன்னும் 5 தினங்களே உள்ளன. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.